வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எக்கனாமிக் தேர்வு 8க்கான ஆன்சர் கீ தான். நான் உங்களுக்கு கொடுத்துருந்த எக்கனாமிக் ஷெடியூலில் இதுதான் இறுதி டாபிக். மொத்தம் 8 தேர்வு கொடுத்துருந்தேன். அதில் 8வது தேர்வு இது, லாஸ்ட் தேர்வு. தேர்வு 7 என்னால் வைக்க முடியல, அதை நான் நாளைக்கு முடிச்சு தரேன் உங்களுக்கு. அது முடிஞ்சதும் ஹிஸ்ட்ரிக்கான ஷெட்யூல் உங்களுக்கு நான் தந்துடுவேன். அதுபடி நீங்கள் தொடர்ந்து தேர்வு எழுதலாம். தேர்வுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் கொஸ்டின் பேப்பர் மெட்டீரியல்லாம் தருவேன். தொடர்ந்து நம்ம வீடியோ கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். எக்கனாமிக்கில் தேர்வு 8க்கான டாபிக் என்னென்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாக்ஸ் கொஷினும் புக் பேக்கும் தான். எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கு தனியாக ஒரு தேர்வு வச்சேன். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கொஸ்டின் ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போயிடலாம். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சியை எதை வச்சு அளவிடுவாங்கன்னா ஆப்ஷன் பி, ஜிடிபியை வச்சு தான். அடுத்து 2 பாருங்கள். எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய மக்கள் தொகை 2001 தான் 100 கோடியை தாண்டி இருக்கும், ஆப்ஷன் பி. அடுத்து 3 பாருங்கள். திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக எதை கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும் தான். செல்வம், வறுமை சமுதாயத்தின் சாபம், வேளாண்மை. அடுத்து 4 பாருங்க. இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த கொள்கையின் அடிப்படையில்னா ஆப்ஷன் பி, ஒழுக்க நெறி அடிப்படை தான். அடுத்து 5 பாருங்க. இந்தியாவை ஆளும் உரிமை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கிலேய அரசுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை ஆளும் உரிமையை கிழக்கிந்திய கம்பெனிக்கிட்ட இருந்து ஆங்கிலேய அரசுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான், 1858. அடுத்து 6வது கொஸ்டின் பாருங்கள். மனித மேம்பாட்டு குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித மேம்பாட்டு குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் யார்னா ஆப்ஷன் சி, அமர்த்தியா குமார் சென் அவர்கள் தான். அடுத்து 7வது கொஸ்டின் பாருங்கள். வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதோட முக்கிய நோக்கம் என்னென்னா ஆப்ஷன் பி, சமூக நலம்தான். சமூக நலம் கருதி தான் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. அடுத்து 8 பாருங்க. 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 12வது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னென்னா ஆப்ஷன் டி, விரைவான உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி. ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள் 9வது கொஸ்டின்.
வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார்னா ஆப்ஷன் சி டி மோரிஸ் அவர்கள் தான். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்கள். புதிய பொருளாதார கொள்கை கீழ்கண்டவற்றுள் எதனை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது எதுனா ஆப்ஷன் ஏ பாருங்கள், வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு தொழில்நுட்பம், வெளிநாட்டு வணிகம். ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து 11 பாருங்கள். FDI என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. FDI அப்படின்னா என்னென்னா ஆப்ஷன் சி வெளிநாட்டு நேரடி முதலீடு. அடுத்து 12 பாருங்கள். புதிய வெளிநாட்டு வணிகக் கொள்கை டேஷ் ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 2015 தான் புதிய வெளிநாட்டு வணிகக் கொள்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து 13 பாருங்கள். பண்டங்கள் பணிகள் வரி என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படிங்கிறது எதை குறிக்குன்னா ஆப்ஷன் டி பலமுனை வரி, அடுக்கு விளைவுகளற்றது. அடுத்து 14 பாருங்கள். இந்திய விவசாயி கடனாளியாக பிறந்து கடனாளியாக வாழ்ந்து கடனாளியாக இறந்து கடனையே சந்ததிக்கு விட்டு செல்கிறான். இச்சொற்றொடரை கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. யார் சொல்லியிருப்பான்னா option D sir Malcolm Darling அவர்கள் தான். அடுத்து 15 பாருங்கள். ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலுக்கு தொடர்புடையதாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலோட தொடர்புடையது எதுனா ஆப்ஷன் பி சிறிய அளவு நில உடைமை தான். அடுத்து 16 பாருங்கள். எது ஊரக பகுதியின் அடிப்படை அலகாக கருதப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரக பகுதியோட அடிப்படை அலகாக கருதப்படுவது எதுனா ஆப்ஷன் பி வருவாய் கிராமம் தான். அடுத்து 17 பாருங்க. ஊரக பகுதியில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரக பகுதியில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு எவ்வளவுனா ஆப்ஷன் டி 2400 கலோரி தான். அடுத்து 18 பாருங்கள். ஊரக தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஊரக தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு எதுனா ஆப்ஷன் பி பாய் தயாரிக்கும் தொழில் தான். அடுத்து 19 பாருங்கள். ஊரக பொருளாதாரத்தின் முக்கிய இயல்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரக பொருளாதாரத்தோட முக்கிய இயல்பு எதுனா ஆப்ஷன் ஏ வேளாண்மையை சார்ந்திருத்தல் தான். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். தேவைக்கு அதிகமாக வேலையில் ஈடுபடும் மக்களின் நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேவைக்கு அதிகமாக வேலையில் ஈடுபடும் மக்களோட நிலைமை எப்படி சொல்லலாம்னா ஆப்ஷன் பி மறைமுக வேலையின்மை. அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்கள்.
கீழ் காண்பவற்றுள் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படிங்கிறது தூத்துக்குடி தான், சரியாக தான் இருக்குது. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்கள், வீட்டு ஜவுளி தயாரிப்பு அப்படிங்கிறது ஈரோடு, இதுதான் தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், எஃகு நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது சேலம் தான். அடுத்தது பம்பு நகரம் அப்படின்னு அழைக்கப்படுதும் கோயம்புத்தூர் தான். ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் எம்மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்குன்னா ஆப்ஷன் பி நீலகிரி தான். அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்கள், தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எதுனா ஆப்ஷன் பி சென்னை தான். இந்த மாதிரியான கொஷினையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 24 பாருங்கள், எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டோட இடம் எவ்வளோன்னா ஆப்ஷன் பி 4வது இடம். அடுத்து 25 பாருங்கள், பொருளியலில் கணிதத்தை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருளியலில் கணிதத்தை பயன்படுத்தியவர் யார்னா ஆப்ஷன் பி ஜியோவானி செவா அவர்கள் தான். அடுத்து 26 பாருங்கள், இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2024-25க்கான ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் 2024-25க்கான முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு தான், ஆப்ஷன் டி. அடுத்து 27 பாருங்க, ஜிஎன்பிக்கு சமமாக இருக்கிறது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி ஜிடிபி மற்றும் வெளிநாட்டில் ஈட்டப்பட்ட நிகர சொத்து வருமானம். அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சராசரி ஆயுட்காலம் எவ்வளோனா ஆப்ஷன் ஏ 65 வயது வரைக்கும். அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள், டேஷ் முறையில் ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டும்போது இறுதி பண்டத்தின் மதிப்பை கணக்கிடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எந்த முறையில் இடைநிலை பண்டத்தோட மதிப்பை கூட்டினா அந்த பண்டத்தோட இறுதி மதிப்பை நம்ம கணக்கிடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த முறையிலனா ஆப்ஷன் பி மதிப்பு கூட்டு முறையில் தான். அடுத்து 30 பாருங்கள், உலக வர்த்தக அமைப்பின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலக வர்த்தக அமைப்போட தலைவராக யார் இருப்பார்னா ஆப்ஷன் பி தலைமை இயக்குனர் தான். அடுத்து 31 பாருங்க, இந்தியா எப்போது டங்கல் திட்டத்தில் கையெழுத்திட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டங்கல் திட்டத்தில் இந்தியா எந்த வருஷம் கையெழுத்திட்டுருக்குன்னா ஆப்ஷன் டி 1994 தான். அடுத்தது 32 பாருங்கள், 1932 ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற விருதை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் பி கோல்கொண்டா சுல்தான். இவர் தான் ஆங்கிலேயருக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற விருதை வழங்கியிருப்பார். அடுத்தது 33 பாருங்கள், உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எதுனா ஆப்ஷன் சி, நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து 34 பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க. விலை குறைந்தால் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் இது நேர்மாறானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியாக தான் இருக்குது. அடுத்து காரணம் பாருங்க. பொருள்களின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு அதற்கான காரணம் கொடுத்துருக்குறாங்க. காரணமும் சரியாக தான் இருக்குது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, கூற்று சரியானது, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். அடுத்து 35 பாருங்க. இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் நம்ம தன்னிறைவு அடைவதற்கான வழியாக இருந்துச்சுன்னா ஆப்ஷன் சி, பசுமை புரட்சியால் தான். அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள வரிகள் எதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் உள்ள வரிகள் எதுனா நேர்முக வரிகள், மறைமுக வரிகள், இரண்டு வரிகளுமே இருக்கும். ஆப்ஷன் சி, இரண்டும். அடுத்து 37வது கொஸ்டின் பாருங்கள். பின் வருவனவற்றை பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பாருங்கள், நுகர்வோர் கூட்டுறவு அப்படிங்கிறது தரமான பொருட்களை வழங்குவது. அடுத்து பாருங்கள், பொது விநியோக முறை அப்படிங்கிறது எதுனா மானிய விகிதங்களை தான் குறிக்குது. அடுத்தது UNDP, இது எதை குறிக்கிறதுனா ஐக்கிய நாடுகள் சபை வளர்ச்சி திட்டம். அடுத்து பாருங்கள், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது தரமான பொருட்களை வழங்குவது. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, 3 1 4 2. அடுத்து 38வது கொஸ்டின் பாருங்கள். கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளம் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா பண்டங்களின் பற்றாக்குறை, அதிக வரி விகிதம், கடத்தல், இது மூணு தான் வரும். நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, மேற்கூறிய அனைத்தும். அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதல்ல எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ, 1860இல் தான். அடுத்து பாருங்கள், 40 லாஸ்ட் கொஸ்டின். ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் TNPSC previous question பேப்பரில் அதிகமாக கேட்ட கொஸ்டின் தான். இதற்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும். சரியான ஆன்சரை நானும் பின் பண்ணி வைக்கிறேன் கமெண்டில், நீங்களும் சரியான ஆன்சரை சொல்லுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.